இங்கே தந்தை பெரியாரை பற்றியும் மன்னர்களை பற்றியும் நிறைய பேசினாங்க. பொதுவாக என்னை போல ஒரு பக்திமான வந்து சின்ன வயசுல யாரும் பார்த்துருக்க முடியாது. செவ்வாய்க்கிழமையானா திருவேங்கடசாமி ரோட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில், வெள்ளிக்கிழமையானா சித்தி விநாயகர் கோயில் டிபி ரோட்டில். உண்மையிலேயே பக்திக்காக போனவன். அந்த நேரத்தில் நான் காதலிச்சுட்டு இருந்தாலும் கூட காதலிக்கிட்டையும் கூட காதல் கவிதையிலையும் கூட பக்தியை நான் விடாம சொல்லியிருக்கேன்.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்றாராம் அப்பர். என்னை பொறுத்தவரை கூவியதால் உன்னை நினையாத நாள்தான் நான் பிறவா நாள் அப்படின்னு காதலையும் கூட பக்தியோடு இருந்த என்ன இந்த கடி காலா கண்டு தந்தை பெரியாரும் மற்றவங்களும் தான். அப்போ அந்த பரியல் கிரவுண்ட் ரோட்ல நடந்து போறப்பயே வந்து பெரிய கிரவுண்டோட செவருல சுண்ணாம்பு அடிச்சு வச்சிருப்பாங்க. நாங்கள் சித்திவிநாயகர் கோயில் வர்றப்பவே அதை படிச்சுட்டு வருவோம். அந்த சுவர்ல கருப்பு கருப்பா பெருசு பெருசா இந்த மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. நம்ம எதை பார்க்க கூடாதுங்கிறோமோ அதைத்தானே பார்ப்போம். மருந்து சாப்பிட்றப்போ குரங்கு நினைக்காதுன்னு குரங்கைத்தான் நினைப்போம். அப்ப எழுதி வச்சிருப்பாங்க, பச்சை ரத்தம் குடிக்கும் பூசாரி பானைக்கால் குடித்து காட்டுவானா அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் அடுத்த சுவத்தை பார்த்தோம்னா பரிசுத்த ஆவியால் இட்லி வேக வைக்க முடியுமா அப்படின்னு போட்டிருப்பாங்க. என்னடா இதுன்ட்டு இதையெல்லாம் எங்க போய் உட்கார்ந்து யோசிக்கிறோம்னா சித்திவிநாயகர் கோயில் போய் உட்கார்ந்து யோசிக்கிறோம், எப்படி எல்லாம் எழுதிருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் தோணுச்சு, ஒரு பக்கம் இருக்குங்கிறான், ஒரு பக்கம் இல்லைங்கிறான். நம்மளுக்கு தெரிஞ்சது பேசுற மாதிரி தெரியல, என்னைக்காவது பேசினா நம்ம சாமிக்கு ஒரு 1/2 டீ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு வெளியே வந்தேன். உண்மையிலேயே ராதாவை பற்றி பேசுறதுனால அந்த எந்த அரங்கிலும் கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது. இப்படிதான் வந்து ஒரு 18-17 வயசுல வந்து சென்னை போறப்போ பஸ்ல போறப்போ சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிற்குது. ராத்திரி 2:30 மணி 3 மணிக்கு வரும். பார்த்தா டீ கடையில ஒரே சவுண்டு மைக்கை போட்டுட்டு என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம கேட்காத குரல் இல்லை, சினிமாவை மட்டும் கேட்ட குரல். பார்த்தா எங்களை எல்லாம் கலைஞர்கள் நீங்க தான் சொல்றீங்க, ராதா பேசுறாரு அந்த டீ கடையில. கலைஞர் நீங்களே பார்த்தவங்க அந்த காலத்துல இருக்கிற கூத்தாடிகள் எல்லாம் பேரு. அப்பதான் ஒரு பாட்டு பாடி உள்ள போவோம். இருக்கிற ஆடியன்ஸ் ஒன்ஸ் மோர் தான், அவனுக்காக வந்து ஒரு தடவை மறுபடியும் பாடணும். பாதி நாடகம் முடிகிறப்போ நாட்டம் உள்ள வருவான், அவன் நாடகத்தையே ஒன்ஸ் மோர் தான், அவனுக்காக நாடகத்தை மறுபடியும் ஒன்ஸ் மோர் சாகர சீன்ல உழுந்து சாவும், ஆடியன்ஸ் மறுபடியும் ஒன்ஸ் மோர்னா மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் உழுந்து சாகணும் அப்படின்றாரு. என்னடா இந்த பொருள் அப்படின்னு நம்ம திருப்பி ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் எம்.ஆர்.ராதா அளவுக்கு இல்லை என்றாலும் அவரை ஒரு 50% நிறைவேற்றக்கூடிய ஒரு லொள்ளு ஆசாமி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என் தலைவர், இந்த தலைவர் அல்ல, என் தானே தலைவன் கவுண்டமணி அவர்கள் தான் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். உண்மையிலேயே அவ்வளவு லொள்ளுங்க. ஒரு முடி வெட்டுறதா பாரு, இதுக்கு வந்து நம்ம கம்முன்னு சேர்க்க போறாங்க கத்து, நான் எங்க டாக்டரா இன்ஜினியர்னு சொல்லிக்கிறோம், ஏன்டா இது வந்து இருக்கிறீங்க, அவ்வளவு லொள்ளுங்க. அதே மாதிரி அந்த ஒன்னாம் கிட்டத்தட்ட படத்துல வந்து ஜனகராஜ் பையன் பள்ளிக்கூடம் போவான், இவர் வெட்டியான வருவார் கவுண்டமணி. வெட்டியான வருவான், வேண்டா உன் பையன்லாம் படிக்க வேண்டாம், நான் உன் பையன் என்னடா பண்றது, ஏன் உன் பையன் மோன அடிக்க சொல்லு அப்படின்னு அப்படி காட்டுது. அவ்வளவு இறக்கம், அவ்வளவு லொள்ளு. அதே மாதிரி இந்த ஆஹா என்ன கொடுக்குன்னு ஒரு படம் கூட நிறைய நாள் ஓடலீங்க. அதுல பார்த்தா முதல் முறையா எனக்கு தான், முதல் முறையா எனக்கு தான் ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கேன். ஏன் ரெண்டாவது முறையாக ஒருத்தர் ஒத்துக்க மாட்டியா? ஏன்னா பரிவட்டமாது சொரிவட்டமாது, மேல கட்டினா தலையில கட்டினா முண்டாது, இடுப்புல கட்டினா துண்டு, மடிச்சு கட்டினா கோமணம், பெரிய பரிவட்டமாமா. ஏன்னா என் தலைவன் கவனமா இருந்தாருன்னா அந்த இடத்துல ரஜினி டம்மி, கமல்ஹாசன் டம்மி, என் தலைவன் டம்மி, அவ்வளவு உள்ளுங்க. பல பேர் அது கூட நடிக்கவே பயந்துக்கிறாங்க. அந்த இதுல ஒரு என்னமோ ஒரு படம், இந்த சிங்காரத்துல, அது பெரிய கம்ப்யூட்டர் மேதைகளாம் நடிக்கிற படமா இருக்கிற பார்த்தா அந்த கமல்ஹாசன் மோரப்பணம் தான் கேட்கணும் நிற்பாரு. என்னடா கம்ப்யூட்டர் செஞ்சு மோரப்பணான்னு மோரப்பணாங்க. அந்த சாதியத்துக்கு எதிராக இதெல்லாம். ஆனால் அவருடைய படங்களிலும் தெரியாத விதமாக சில தவறான வசனங்களும் சில அங்கவீனங்களை கொச்சைப்படுத்தும் அவர்கள். அதற்கு காரணம் என்னன்னா, நடிகர் MRRadha அவர்களுக்கு தந்தை periyar என்கிற ஒரு தலைவன் இருந்தான், அவருடைய மாபெரும் தத்துவம் இருந்தது, அதனால் அவரால் சரியாக இருக்க முடிந்தது. இந்த ஒரு மனிதன் மிக எல்லாராலும் நகைச்சுவையான அற்புதமான மனிதனாக இருந்தாலும் கூட ஒரு சில பிழைகள் நேர்வதற்கு காரணம் அந்த தத்துவ பின்னணி இல்லாததுதான். ஆனா இப்ப நிறைய பேர் பேசுறாங்க, விவேக்கெல்லாம் வராரு, அதே மாதிரி இமிடேட் பண்றாரு, MRRadha மாதிரியே இமிடேட் பண்றாரு. நான் மணாலி விழாவில் தான் சொன்னேன், ரஜினிஷ் அவர்கள் சொல்லக்கூடிய you can walk like Buddha, you can talk like Buddha, but you can't be a Buddha என்று ஓஷோ சொல்வார். நீங்கள் புத்தரை போல நடக்கலாம், புத்தரை போல சிரிக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஒருபோதும் புத்தராகி விட முடியாது என்று ஓஷோ சொன்னார். அதை போல ராதாவை போல யார் வேணாலும் நடிக்கலாம், ஆனால் அவர்கள் ஒருபோதும் ராதா ஆகி விட முடியாதுங்கிறதான் உண்மையான விஷயம். இந்த நேரத்தில் இந்த அரங்கில் நான் ஒரு மிக சிறிய வேண்டுகோளை, ஒரு பேராசை வைக்க விரும்புகிறேன்.
யார் யாருக்கும் தமிழக அரசு நல்ல விஷயங்கள் தான் நூற்றாண்டு விழா கொண்டாடுறது. இந்த நடிப்பினுடைய, இந்த நடிகர் வேலினுடைய இந்த நூற்றாண்டு தமிழக அரசு நூற்றாண்டு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தா கடைசியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு ஒன்று சொல்றோம். எம்ஜிஆருக்கு இன்னைக்கு யார் வாரிசு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்குது. எம்ஜிஆர் வாரிசு விஜயகாந்தா இல்லை ஜெயலலிதாவான்னு பெரும் சண்டை. இப்படி வந்து இருக்கிற சூழலில் நடிகர் MRRadha அவர்களுடைய பரம்பரையிலிருந்து அல்லது அவருடைய தலைமுறையிலிருந்து யாரையாவது கூப்பிடலாம் என்று கூட நாங்கள் யோசித்தோம். ஆனால் நடிகர்கள் என்கின்ற ஒரு தீ பந்தத்தின் முன்பு எங்கள் கண்ணுக்கு எவரும் பிடிபடவில்லை. அவருடைய கொள்கையை அவரது வாரிசுகள் எவரும் பின்பற்றவில்லை. ஆனால் அவருடைய வாரிசுகள் என்றால் அதையும் MRRadha வாசிலே சொல்லணும்னா உண்மையிலேயே நடிகர்களுடைய வாரிசுகள் அவர்கள் பெற்றதல்ல, இங்கு எதிரே அமர்ந்திருக்கிற நீங்களும் நாமும் தான் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
pamaran அவர்களுக்கு நன்றிகள். அடுத்த.